அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 12/7/2024 குரோதி வருடம் ஆனி மாதம் 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12 மணி வரை, குளிகை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:59 மிதுன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. முழுமையான ஜோதிட பலன்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்வினையாக இருக்கக்கூடிய எல்லா செயல்களையும் அவர்களால் சரி செய்ய முடியும். உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்காது அப்படின்னு நினைத்த காரியங்கள் கூட பரிகாரத்தின் மூலமாக நடக்க வைக்கக்கூடிய சக்தி வராகி அம்மன் ஜோதிட நிலையத்துக்கு இருக்குது. நீங்களும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஜோதிடருடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. மேஷம் ராசி நண்பர்களே, நீங்கள் எடுத்த முயற்சியில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பும் முன்னேற்றமும் காணப்படுகிறது. இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக கையாள்வீர்கள். புதிய வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்று உங்களது முயற்சிக்கு உரிய அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அன்பை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். துணையிடத்தில் உண்மையான உறவினை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். வங்கி இருப்பு வளர்வதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அமைதியான அணுகுமுறை காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திருப்தியற்ற குழப்பமான மனநிலையில் காணப்படுவீர்கள். அதனால் உரிய முயற்சிகள் எடுப்பது கடினமாக இருக்கலாம். தியானம் மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். இன்று முறையாக திட்டமிட்டால் குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சாதாரணமான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்காது. ஆன்மீக தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு நல்லது. இது உங்களுக்கு அமைதியையும் ஆறுதலையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சலிப்பை கொடுக்கலாம். கூடுதல் பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கலாம். பணிக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைப்பது கடினம். குடும்பத்தை பொறுத்தவரை மன சஞ்சலங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் துணையுடனான உறவில் மகிழ்ச்சியை பராமரிப்பது கடினமாக இருக்கலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணத்தை கையாளும் போது கவனம் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிப்பு ஏற்படலாம். உரிய நேரத்தில் உணவு உண்ண வேண்டும். கார உணவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நெருங்கிய நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிக்கான மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். திறமை உங்களுக்கு பாராட்டப்பெறும். பணியில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் அவருடைய பாராட்டை பெறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு காணப்படுகிறது. சேமிப்பு அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கடவுளருளால் இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆற்றலும் தன்னம்பிக்கையும் குறைந்து காணப்படலாம். இந்த மனநிலை உங்களது மகிழ்ச்சியை பாதிக்கும். உங்களிடம் தனிமை உணர்வு காணப்படும் நாளாக இருக்கலாம் இன்று. எனவே திட்டமிட்டு முறையாக பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அற்ப விஷயங்களில் குறை காண்பீர்கள். நல்லுறவை ஏற்படுத்த சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. பணத்தை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. பல்வலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பதட்டத்துடன் குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள். உணர்ச்சி வசப்படாமல் அமைதியை பராமரித்தால் நற்பலன்களை காண முடியும். தெய்வீக இசை கேட்பது ஆறுதல் பெற்றுக் கொடுக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் பதட்டமான சூழ்நிலை காணப்படுகிறது. சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவை பராமரிக்க முடியாது. குடும்பத்தை பொறுத்தவரை குறைவான புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மௌனம் கடைபிடிப்பது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை இழுபறியானதாக இருக்கலாம். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் நிதிநிலையை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் ஒவ்வாமை காரணமாக தூக்கம் கெடலாம். இனிப்பு மற்றும் எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு துடிப்புடன் காணப்படலாம். இன்று உங்களது நம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. எதிர்கால நலன் கருதி முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்படுகிறது. முன்னேற்றமான பலன்கள் இன்று கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான தொடர்பு காரணமாக துணையுடனான உறவில் நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். எதிர்கால பாதுகாப்பு கருதி மனம் சேமிக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சீரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் உறுதியும் பெற்று காணப்படுவீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீர்கள். உங்களது முயற்சிக்கான பலனை பெறுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சீரானதாக இருக்கும். புத்திசாலித்தனத்துடன் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் நன்மதிப்பு உயரும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் காரணமாக உற்சாகமாக இருப்பீர்கள். இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். தேவைப்படக்கூடிய அளவிற்கு பணம் காணப்படலாம். திருப்திகரமானதாக இருக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். எதிர்பாராத நன்மைகள் காணப்படலாம். இது மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். விருந்தினர்களுடைய வருகை உற்சாகத்தை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் இனிமையானதாக இருக்கும். உற்சாகமான வாய்ப்புகள் காணப்படும். பணியை பொறுத்தவரை சிறப்பான நாளாக இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பாராட்டு வார்த்தைகள் துணையை திருப்தி அடைய செய்யும். இருவரும் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலையில் பயன் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. அதிக அளவில் பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வருத்தத்துடன் காணப்படலாம். உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது மிகவும் நல்லது. இனிமையான இசை கேட்பதன் மூலமாக மனம் ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டமான சூழல் காணப்படலாம். ஓய்வெடுக்க இன்று நேரம் காணாது. திட்டமிட்டு ஒழுங்கான முறையில் பணியாற்றுவது சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்காக அதிகம் செலவழிக்க நேரிடலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக நிதி நிலைமையை சாதுரியமாக கையாள்வது கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தோல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இது மகிழ்ச்சியை பாதிக்கும். எனவே அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறாது. கடினமாக மற்றும் உறுதியுடன் நீங்கள் திட்டமிட வேண்டியது மிகவும் நல்லது. தெய்வீக பாடல்கள் கேட்பது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் விவேகத்துடன் செயலாற்றினால் வெற்றி நிச்சயம். சக பணியாளர்களிடத்தில் தொல்லைகள் இன்று ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் தக்க வைக்க முடியாது. நல்லுறவிற்கு இத்தகைய உணர்வுகளை புறக்கணிப்பது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பலன்கள் காணக்கூடிய சிறப்பான நாளாக அமைகிறது. விட்டு கொடுப்பதன் மூலமாக நன்மை கிடைக்கலாம். இன்று நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படுகிறது. பணி நிமித்தமான பயணம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். பணிக்கான கூடுதல் பணம் ஊக்கத்தொகையாக கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.